ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நாம் அழைக்கப்பட்டவருங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். மத்தேயு 22:14 அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அது மாதிரி அழைக்கப்பட்டவர் சபையில் சர்ச்சில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாம் அழைக்கப்பட்டவங்க தான். ஆனால் தெரிஞ்சு கொள்ளப்பட்டவங்க சிலர் மட்டும்தான். அழைக்கப்பட்டவங்க எல்லாரும் பரலோகம் போகிறது இல்லை. தெரிஞ்சு கொள்ளப்பட்ட சிலர் மட்டும்தான் பரலோகம் போகுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அதில் தெரிஞ்சு கொள்ளப்பட்டவர்கள் மட்டும்தான் போகும். எபேசியர் 1:12 தெரிஞ்சு கொள்ளப்பட்டவர்கள் தான் பரலோகத்தில் போய் சேருவார்கள். தெரிஞ்சு கொள்ளப்பட்டவங்க சுதந்திரராக இருப்பாங்க. ரோமர் 8:17 அவருடைய பிள்ளைகளானால் நீங்கள் சுதந்திரராய் இருப்பீர்கள்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவருடைய பிள்ளைகள், அதாவது 8:17 பிள்ளைகளானால் சுதந்திரமாமே அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் கொலோசியர் 3:12 பரிசுத்தம் உள்ளவர்களை ஆண்டவர் தெரிஞ்சு கொள்ளுகிறாங்க. தெரிஞ்சு கொள்ளவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களை அவர் பரிசுத்தவான்களை அவர் தெரிஞ்சு கொள்ளப்படுத்துகிறாங்க. 2 தீமோத்தேயு 2:10 தெரிஞ்சு கொள்ளப்பட்டவங்களை அவங்க ரட்சிப்பில் நிலைத்து நிற்க பண்ணுவார்கள். தீத்து 1:3 பொய்யுரையாத்த தேவன் அவர் வந்து அவர் விசுவாசத்தில் விசுவாசிக்கிறவங்களே அவர் தெரிஞ்சு கொள்ளுகிறாங்க. பரிசுத்தவான்களை தெரிஞ்சு கொள்ளுகிறாங்க, விசுவாசிகளை தெரிஞ்சு கொள்ளுகிறாங்க. அப்புறம் அவர் பிள்ளைகளாகும்படி அவருக்கு ஒரு சுதந்திரத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ரட்சிப்பில் நிலைத்து நிற்கவும் பண்ணுவாங்க. அப்புறம் முக்கியமாக இன்னொன்று வெளிப்படுத்தின விசேஷம் 17:14 ஒரு வசனம் இருக்குது. இப்போ வெளிப்படுத்தின விசேஷம் 17:14, இவர்கள் ஆட்டுக்குட்டியானவரோட யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார்கள். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிஞ்சு கொள்ளப்பட்டவர்களும் உண்மை உள்ளவர்களுமாய் இருக்கிறார். ஆட்டுக்குட்டியானவரோட கர்த்தரோடு நம்ம இருக்கிறவங்க, கர்த்தரோடு இருக்கிறவங்கன்னா எப்போதும் ஜெபிக்கிறவங்க, வேத வாசிக்கிறவங்க, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவங்க தான் கர்த்தரோடு இருக்கிறவங்க. இவங்களும் எப்போதும் கர்த்தரோடு இருக்கிறவங்க. நாம் வந்து தெரிஞ்சு கொள்ளப்பட்டவங்க, அப்படி உண்மை உள்ளவராக தெரிஞ்சு கொள்ள விசுவாசம் உள்ளவர்களாக அவர் தெரிஞ்சு கொள்ளப்படுகிறாங்கன்னு சொல்லி நாம் வாசிக்கலாம். நாமளும் தெரிஞ்சு கொள்ளப்பட்டவங்களாக நாம் இருக்கணும். அழைக்கப்பட்டவங்க அநேகராக இருந்தாலும் தெரிஞ்சு கொள்ளப்பட்டவர் சிலர், அவங்க தான் பரலோகத்தில் அவரோடு கூட இருப்பாங்க. அவரோடு கூட ஆட்டுக்குட்டியானவரோடு தேவனோடு எப்போதும் நாம் கூட இருக்கிறதுக்கு நாம் தெரிஞ்சு கொள்ளப்படணும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.